ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து ஆறாம் திருமொழி. இதுவும் திருவாலிப்பாசுரம். தூவிரிய மலர் முழக்கி துணையோடும் பிரியாதே, பூவிரிய மதுநுகரும் பொறி வரிய சிறுவண்டே, தீவிரிய மறை வளர்க்கும் புகழாளர் திருவாலி, ஏவரி வெண் சிலையானுக்கு என் நிலைமை உரையாயே. இது தூது விடுற பாசுரம். சிறுவண்டுகளை அனுப்புகிறாள் பரகால நாயகி. தூவிரிய மலர், தூவினா தன்னுடைய இறக்கைகள் விரிந்து மலரிலே அதை மிதித்து துணையோடும் பிரியாதே, தன்னை தன்னுடைய துணையை பிரியாது, பூ விரிய மதுநுகரும் பூக்கள் விரியும்படியாதில் இருக்கும் தேனை அனுபவிக்கின்ற பொறிவரிய சிறுவண்டே, தீ விரிய மறை வளர்க்கும் வேள்விகள் செய்து வேதத்தை காப்பாற்றி கொண்டிருக்கும் புகழாளர் திருவாலி. அப்படிப்பட்ட அந்தணர்கள் இருக்கின்ற திருவாலி நகரில் உள்ள ஏவரி வெண்சிலையானுக்கு என் நிலைமை உரை உரையாயே. வெண்சிலை எதிரிகளுக்கு பயத்தை தரக்கூடிய அச்சுறுத்துகின்ற வில்லை உடையவன் ராமன். அவன் ஏவரின அழகாக அம்புகள் அடுக்கப்பட்டான் அர்த்தம் பண்ணியிருக்கா பெரியவர். இதான் பாசுரம், படிக்கலாம் நினைக்கிறேன். தூவிரிய மலர் முழக்கி துணையோடும் பிரியாதே, பூவிரிய மதுநுகரும் பொறி வரிய சிறுவண்டே, தீவிரிய மறை வளர்க்கும் புகழாளர் திருவாலி, ஏவரிவன் சிலையானுக்கு என் நிலைமை உரையாயே. பாசுரங்கள்லாம் அப்படி தான் இருக்கும் பாருங்க. பிணியவிழ நறுநீல மலர்கிழிய பெடகோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே, மணி கழுநீர் மருங்கு அலரும் வயலாலி மண வயலாலி மணவாளன், பணியறியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. பிணி அவிழ கட்டு கட்டு அவிழ்ந்து அப்படின்னா மலர்றது. மறு நறுநீல மலர் கிழிய அந்த நீல மலர்களெல்லாம் கிழியும்படியாக பிடகூடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அர்த்தம் தேவையில்லை. அருகால சிறுவண்டே விரிகழு நீர் மருங்கலரும் செங்கமல ச செங்கழு நீர் பூக்கள் நிறைய மலர்ந்திருக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அணிகழு நீர் மருங்கலரும் மருங்கலம் எல்லா பக்கங்களிலும் மறந்திருக்கும் வயலாளி மணவாளன் பணியறியேன், அவன் என்ன செய்ய போகிறான் என்று எனக்கு தெரியவில்லைன்னு அர்த்தம். பணியறியேன், அவன் என்ன செய்யப்போவது என்ன என்று அறியேன். நீ சென்று என் பயலை நோய் உரையாய், அவனால் ஏற்பட்ட, அவன் மேல் ஏற்பட்ட காதலால் ஏற்பட்ட என்னுடைய நோயை அவனுக்கு சொல் அப்படின்னு சொல்கிறான். படிக்கலாம் நினைக்கிறேன். பிடி கவிழ நறுநீல மலர் கிழிய படையோடும் அணிமலர் மேல் மதுநுகரும் அருகால சிறுவண்டே, மணி கெழுநீர் மருங்கலரும் வயலாலி மணவாளன் பணிகரியேன் நீ சென்று என் பயலை நோய் உரையாயே. அடுத்தது பார்ப்போம். நீர்வானம் மண்கிரி காலாய் நின்ற நெடுமால்தன் தாராய நறுந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே, சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. நீர் வானம் மண் எரிகாலாய் நின்ற நெடுமால் தன் பஞ்சபூதங்களாக நின்ற பெருமான் அவன் தாராய நறுந்துவளம், அவன் அணிந்திருக்கிற மாலை அது துளசி மாலை. அந்த துளசி மாலையை பெருந்தகையேற்கு அருளானே. எனக்கு அது பெருந்தகைன்னா என்ன அர்த்தம்னா, தயவுக்கு எல்லா தகுதியும் உடைய எனக்கு தரப்போறானா, அருளானே, தரமாட்டான் போல் இருக்கிறது. சீராரும் வளர்பொழில் சூழ் திருவாலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே. சின்ன கொக்கு இது, கொக்குக்கு கூர்மையான வாய் இருக்கும், அதனால் இப்படி எழுதுகிறார். கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. பெருமாளுடைய குறிப்பு என்ன? எனக்கு நறுந்துளவம் தாராய நறுந்துளவம் தருவானா என்ற குறிப்பை அறிந்து எனக்கு சொல் அப்படின்னு சொல்கிறார். படிக்கலாம். நீர்வானம் மண்கெரிகாலாய் நின்ற நெடுமால்தன் தாராய நறுந்துளவம் பெருந்தகையேற்கு அருளானே, சீராரும் வளர்பொழில் சூழ் திரு ஆலி வயல் வாழும் கூர்வாய சிறுகுருகே குறிப்பறிந்து கூறாயே. அடுத்த பாசம். தானாக நினையானேல் தன்னினைந்து நெய்வேற்கு ஓர் மீனாய கொடிநெடுவேல் கொடிநெடிவேள் வலி செய்ய மெலிவேனோ? தேன்வாய வரிவண்டே திருவாலி நகராளும் ஆனாயர்க்கு என்னுறு நோய் அறியச் சென்று உரையாயே. தானாக நினையானேல் என்னை பற்றி அவன் நினைப்பதில்லை. ஏல்ங்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. தானாக நினையே நினையா தானாக நினையான் தானாக நினையான் என்ன அவன் நினைப்பதில்லை. இருந்தாலும் தன் நினைந்து நெய்வேற்கு அவனை நினைந்து நைந்து கொண்டிருக்கும் எனக்கு ஓர் மீனாகிய கொடி நெடுவேள் மீன் கொடி உள்ள மன்மதன் வலி செய்ய அவன் மன்மதனால் எனக்கு ஏற்படுகின்ற துன்பத்தினால் மெலிவேனோ அது அர்த்தம். தேன்வாய வரிவண்டு திருவாலி நகராளும் ஆனாயர்க்கு கண்ணனாக அவதரித்த அந்த பெருமானுக்கு என்னுரு நோய் எனக்கு ஏற்பட்ட நோயை பூ அறியச் சென்று உரையாய் அவன் நன்றாக புரிந்து கொள்ளும்படியாகச் சொல். அறியச் சென்றுன்னு அதான் அர்த்தம். படிக்கலாம். தானாக நினையானேல் தன்னினைந்து நெய்வேற்கு ஓர் மீனாய கொடிநெடுவேள் வலி செய்ய மெலிவேனோ? ஆன்வாய வரிவண்டே திருவாலி நகராளும் ஆனாயர்க்கு என்னுறு நோய் அறியச் சென்று உரையாயே. வாளாய கண்பனிப்ப மென்முலைகள் பொன்னரும்ப நானாளும் நின்னினைந்து நெய்வேற்கு மண்ணளந்த தாளாளா தன்குடந்தை நகராளா வழையெடுத்த தோடாளா எந்தனக்கோர் துணையாளன் ஆகாய. நாம் எங்கேயாவது புறப்படுற சமயத்தில் இந்த பாசுரத்தை நினைவில் கூறலாம். பெருமான் நமக்கு துணையாக வருவான். அர்த்தம் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. வாழாய கண்பனிப்ப என்னுடைய வாழ்கள் போன் வாழ் போன்ற கண்கள் நீரரும்ப வெண்முலைகள் பொன்னரும்ப என்னுடைய உடல் நிறம் மாறிக்கொண்டிருக்கிறது. நானாளும் நின்னினைந்து நெய்வேற்கு தினந்தோறும் உன்னையே நினைந்து கொண்டு நெய்கின்றன எனக்கு ஓ மண்ணளந்த தாளாளா அர்த்தமாகுது. தன்குடந்தை நகராளா வரையெடுத்த தோளாளா கோவர்தனத்தை சொல்கிறார். ஏன்னா எந்தனுக்கோர் துணையாளன் ஆகாயே படிக்கலாம் நினைக்கிறேன். வாழாய கண்பனிப்ப மென்முலைகள் பொன்னரும்ப நானாளும் நின்றிணைந்து நெய்வேற்கு ஓ மண்ணளந்த தாளாளா தன்குடந்தை நகராளா வரையெடுத்த தோளாளா எந்தனக்கோர் துணையாளன் ஆகாயே. தாராய தந்துளவ வண்டுழுத வரைமார்பன் பார போரானை கொம்பசித்த புட்பாகன் என்னம்மான், தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கைவளையும் கவர்வானே கவர்வானோ. தாராய தந்துளவ வண்டுழுத வரை மார்பன் வண்டுகள் மொய்க்கின்ற துளசி மார்பை துளசி மாலை அணைந்த அந்த மார்பன், வரை மார்பன் மலையைப் போன்ற மார்பன், போரானை கொம்பொசித்த கோலையாபீடத்தினுடைய கொம்பொசித்த புட்பாகன் புட்பான லீலைகள் செய்கின்றவன் என்னம்மான், தேராரும் நெடுவீதி தேர் செல்கின்ற வீதி அப்படி இருக்க திருவாலி நகராளும் காராயன் மேகத்தை போன்ற நிறத்தை உடையவன் என்னுடைய கைவளையும் கவர்வானு கவர்வானோ. பழைய காரியம் நிறைய பண்ணிட்டான், என்னுடைய கைவளையும் கவர்ந்து கொள்வானோ அப்படின்னு முடிக்கிறான். படிக்கலாம். தாராய தந்துளவ வண்டுழுத வரைமார்பன் போரானை கொம்புசித்த புட்பாகன் எம் என்னம்மான், தேராரும் நெடுவீதி திருவாலி நகராளும் காராயன் என்னுடைய கைவளையும் கவர்வானோ. அடுத்த பாசுரம் பார்க்கலாம். கொண்டு அரவ திரை உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்து பாரளந்த பண்பாளா வண்டமரும் மலர்பொழில் சூழ் வயலாலி மைந்தாயன் கண்டுயில் நீ கொண்டாய் கண் கொண்டாய்க்கு என் கைவளையும் கடவேனோ. பெருமாள்கிட்ட பேசுகிற நேரம் இப்படி இருக்கு பாருங்க. கொண்டு அரவ, அரவன்னா சத்தம் போடுற, அரவ கொண்டுன்னா சப்தித்து கொண்டிருக்கிற திரை உலவு வரை திரை உலவு குறை கடல் மேல் கர்ஜிக்கிற கடல் மேலே குலவரை போல் பெரிய மலையைப் போல பண்டு அரவின் அணை கடந்து முன்பு ஒரு பாம்பணையில் நீ கண்டுகின்றாய். பாரளந்த பண்பாள வண்டு அவரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா என் அர்த்தமானது கண்டுகில் நீ கொண்டாய்க்கு உன்னால் என்னுடைய தூக்கம் போச்சு, அப்படிப்பட்ட எனக்கு கைவளையும் கடவேனோ, என்னுடைய கைவளையும் உனக்கு தரும்படியான கடமையில் உள்ளேனோ, தரமாட்டேன் அப்படின்னு அர்த்தம். படிக்கலாமா? கொண்டு அரவ திரை உலவு குறைகடல் மேல் குலவரை போல் பண்டு அரவின் அணை கிடந்த பண் அணை கிடந்த பாரள அணைக்கிடந்து பாரளந்த பண்பாளா வண்டமரும் வளர்பொழில் சூழ் வயலாலி மைந்தா, என் கண்துயில் நீ கொண்டாய்க்கு என் கைவ கைவளையும் கடவேனோ. அடுத்த பாசுரம் பாருங்க எப்படி இருக்கு. குயிலாலும் வளர்பொழில் சூழ் தன்குடந்தை குடபாடி துயிலாத கண்ணினையேன் நின்னினைந்து துயர்வேனோ, முயலாலு இளமதிக்கே வளைகிழந்தேற்கு இது நடுவே வயலாலி மணவாளா கொள்வாயோ அணிநிறமே. குயிலாலும் வளர்ப்பொழில் சூழ் தன்குடந்தை நடமாடி, குடந்த கும்பகோணத்தில் இருக்கிற சுவாமி அவர் குடமாடின்னே கூட்டுறார் இவர். அதில் கண் துயில்கிறது அங்கே. அதுக்கு அடுத்தது துயிலாத கண்ணினையேன், குடந்தையில் கிடந்தான் அவன் அங்கே நன்னா தூங்குறான், ஆனால் நான் துயிலாத கண்ணை உடையவளாக இருக்கிறேன். நின்னினைந்து துயர்வேனோ, உன்னை பற்றி நினைத்து கொண்டே நான் துயரத்தில் இருப்பேனோ. முயலாலு இளமதிக்கே சந்திரனுக்கு, முயலால்னா அந்த சந்திரனுக்குள் நமக்கு சில நமக்கு ஒரு சில காட்சிகள் இருக்கும், அது மாதிரி அது முயலால் முயல் இருக்கிற மாதிரி இருக்கும்னு அர்த்தம். முயலால் இளமதிக்கு வளையிழந்தேற்கு, அந்த சந்திரனை பார்த்து என்னுடைய வளையை இழந்தேன் நடுநடுவே, அது போராதுன்னு வயலாலி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே, அதற்கு மேல் என்னுடைய உடல் நிறத்தையும் எடுத்துக்கொ எடுத்துக்கொண்டு விடுவாயோ அப்படின்னு மாற்றி விடுவாயோ அப்படி அர்த்தம். படிக்கலாமா? குயிலாலும் வளர்ப்பொழில் சூழ் குடந்தை குட தன்குடந்தை குடமாடி துயிலாத கண்ணினையேன் நின்னினைந்து துயர்வேனோ, முயலாலு இளமதிக்கே வளையிழந்தேற்கு இது நடுவே வயலாலி மணவாளா கொள்வாயோ மணி நிறமே. நிலையாளா நின்வணங்க வான் வேண்டேயாகிலும் நின்வணங்க வேண்டாயே ஆகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் உன் அகலத்தால் ஆளாயே. மலையாளா சாரி வாராய் ஆளாயே சிலையாளா மரம் எய்த திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டாமே மாட்டோமே. நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும். நிலையாள்னா நிலையாள்னா ஒரு பர்மனண்ட் சர்வெண்ட்டாக உன்னை வணங்க எனக்கு தே நான் தேவையில்லை உனக்குன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். நிலையாளா நின் வணங்க வேண்டாயே ஆகிலும், உனக்கு உன்னை பொறுத்தவரை நான் வேண்டேன். என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தாள் ஆளாயே, என்னுடைய மார்பை தவிழ் த தழுவிக்கொள்ள ஒரு நாள் நீ வருவ அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தாள் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா, சிலை மரம் எய்த சிலையாளா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அந்த அந்த திறமையை உடையவன். ஏழு மராமரங்களை ஒரே அம்பினால் துளைத்த துளைக்கக்கூடிய திறமை படைத்தவனேன்னு அப்படி பண்ணிக்கலாம் நீங்கள். சிலையாளா மரமெய்த திரளாளா திருமெய்ய மலையாளா அர்த்தமானது. நீயாள வளையாள மாட்டோமே, நீ எங்கள் நீ எங்களை ஏற்றுக்கொண்டு விட்டால், நீ எங்களோடு சேர்ந்து விட்டால் இந்த வளையை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், வளையாள வலையை பற்றி பேச்சு இருக்காது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். படிக்கலாம். நிலையாளா நின்வணங்க வேண்டாயே யாகிலும் என் முலையாள ஒரு நாள் உன் அகலத்தால் ஆளாயே. சிலையாளா மரமைத திரளாளா திருமெய்ய மலையாளா நீயாள வளையாள மாட்டோமே. மையிலங்கு சரி மையிலங்கு கருங்குவளை மருங்கலரும் வயலாலி நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை கையிலங்கு வேல் கலியன் கண்டுரைத்த தமிழ் மாலை ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு அருவினைகள் அடையாவே. அர்த்தமாகுது. மையிலங்கு கருங்குவளை, கரும்பு மையிலங்குனா மையை போன்ற கருப்பான கருங்குவளை, மருங்கு அலரும் எல்லா சுற்றி எல்லா இடத்திலும் வளர்கின்ற வயலாளி, நெய்யிலங்கு சுடராழி படையானை சக்கரத்தை ஆயுதமாக உடையவன். இந்த நெய்யிலங்குன்னு ஆயுதங்களுக்கு நெய் தடற வழக்கம் அப்படி புரியுவோம், இல்லை கூர்மையான கூர்மையாக இருப்பதற்காக செய்வது. அந்த நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை அர்த்தம் வருது. கையிலங்கு வேல் கலியன், வேல் கையில் எங்குகின்ற கலியன், அது வேலை கையில் பிடித்து கொண்டிருக்க திருமங்கை ஆழ்வார். கண்டுரைத்த தமிழ்மாலை அர்த்தமானது. ஐயிரண்டும் இந்த பத்து பாசுரங்களையும் வல்லார்க்கு அருவினைகள் அடையாவே, அவர்களை அறிவினைகள் தீண்டாது அடைய மாட்டாது அப்படின்னு படிக்கலாம் நினைக்கிறேன். மையிலங்கு கருங்குவளை மருங்கு அலரும் வயலாளி, நெய்யிலங்கு சுடராழி படையானை நெடுமாலை, கையிலங்கு வேல் கலியன் கண்டுரைத்த தமிழ் மாலை, ஐயிரண்டும் இவை வல்லார்க்கு அருவினைகள் அடையாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.